அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் யூடியூப் சேனல்லிருந்து ஈஸ்வரன். இப்போ இந்த பதிவு வந்து நம்ம தர்பூசணியை பற்றி தான். இப்போ ஜைட்டானிக் உரங்கள் வந்து கொடுத்து ஃபீல்டுக்கு வந்து இப்போ இந்த இந்த வீடியோவில் பார்க்கலாம். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு நாள் ஆச்சு. அந்த இருபத்தி மூணு நாள் எந்த கெமிக்கல் உரமும் கொடுக்கவே இல்லை. அடி உரத்துலேருந்து இப்போ வரைக்கும் நம்மளோடது தான் பயன்படுத்திக்கிட்டு வராங்க. இது வந்து பயன்படுத்தினோட காடு. இப்போ இது நாற்றுலேருந்து இருபத்தி மூணு நாள் ஆச்சு. இது நாற்றாக தான் நட்டது. இது வந்து மெலடி ரகம் கருப்பு காய். இப்போ பாருங்கள், கொடியோட்டம் அளவாக தான் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ரெண்டு மருந்து தான் அடிச்சிருக்காங்க. இதில் வந்து பெருசாக உங்களுக்கு வைரஸ் தாக்குதல் இருக்காது. புழுக்கள் பிரச்சனை இருக்கும், அதுக்கு வந்து மருந்து போட்டோம். வெடிப்புகள் பாருங்கள், அதே மாதிரி கொடியில் வெடிப்புகளும் பெருசாக இருக்காது. ஒன்று ரெண்டுக்கு வந்து இருக்கும். அதுக்கு நம்ம சுரக்ஷா மேலே ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். அதுவும் நல்லா அரெஸ்ட்டில் இருக்கும். பல பேர் கேட்குறீங்க உரம் போடாமல் வருமா வருமானு. இது ஒரு கிலோ உரம் கூட போடாத ஃபீல்டு தான். கொடியோட்டம் பாருங்கள், செடியோட ஹெல்த்தை பாருங்கள், அதே மாதிரி பூ பாருங்கள், எல்லாமே அதாவது அந்தந்த ஸ்டேஜ் கரெக்டாக வந்திருக்கும். இதில் வந்து வாடல், வெடிப்பு, இந்த மாதிரி பேன் பிரச்சனையெல்லாம் குறைக்கிறதுக்கு நீங்கள் அதிக ரசாயன உரம் பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த பிரச்சனை குறைய போகிறதில்ல. ஒன்று பயாலஜிக்கலாக பண்ணணும், அப்படி இல்லைன்னா உரத்தை குறைச்சி இதை சேர்த்தி பண்ணணும். இந்த ரெண்டு இதில் எந்த மாதிரி பண்ணினாலும் நம்ம வந்து இந்த பிரச்சனைகளை குறைச்சிட முடியும். பல பேர் கூப்பிட்றீங்க, கேட்குறவங்கள கொடி ஓடுமா கொடி ஓடுமான்னு. இந்த கொடியோட்டம் தான் நம்ம இதில் கிடைக்கும். நீங்கள் ரசாயன உரம் மாதிரி வேகமாக கொடி வளர்ந்துச்சுன்னா வேகமாக அது கொடி சாகவும் ஆரம்பிச்சிடும். நம்ம கரெக்டாக காய் விடுற நேரத்தில் இந்த வாடல் பிரச்சனைகளெல்லாம் வந்து நம்ம விளைச்சலில் தான் பாதிக்கும். அதனால் நீங்கள் ரசாயன உரத்தை குறைக்கிறது நல்லது. பூ செட்டிங்ஸ் வர்றப்போ நம்ம மருந்தடிக்கக்கூடாதுன்னு பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கும் பதிலாக நீங்கள் அதில் ட்ராப்ஸ் வந்து வைக்கலாம் குளவிக்கு. அதே மாதிரி இந்த அசுவினி இதுகளுக்கெல்லாம் மஞ்சள் அட்டை வைக்கலாம். அப்படி நம்ம பயன்படுத்துகிறப்ப என்னென்னா உங்களுக்கு அந்த பிஞ்சில் வந்து அந்த குளவி கொத்து பண்ணிருச்சு அப்படின்னா காய் பெருசாக பெருசாக அது கோணையாக போயிடும். இல்லை அந்த இடத்துல வந்து ஒரு ஓட்டை விழுந்த மாதிரி நமக்கு மகசூலில் போயிடும். அதுக்கு மருந்தடிக்கிறதுக்கும் பதிலாக நீங்கள் வந்து இந்த குளவிக்கு இதுக்கெல்லாம் ட்ராப்ஸ் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மருந்தடிக்கிற செலவும் மிச்சம், இந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு கம்மியாகும். இப்போ இந்த வீடியோவில் வந்து இப்போ பயன்படுத்தி இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற கார்டு இதில் வந்து ஈல்டு வந்ததுக்கப்புறம் என்ன வந்துச்சு அப்படிங்கிறதையும் நான் பதிவாக போடுறேன். இதில் மேலும் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் அல்லது எங்கள் ஜைட்டானிக் உரங்கள் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எங்களை கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.